சென்னை மணலி புதுநகர் அய்யா வைகுண்ட தர்மபதி கோவில் தேரோட்டம் வெகுவிமரிசையாக நடைபெற்றது. சென்னை மணலி புதுநகர் அய்யா வைகுண்ட தர்மபதி கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கு ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் 10 நாள் திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாள் திருவிழாவில் ஐயா, காளை, அன்னம், கருடர், மயில், ஆஞ்சநேயர், சர்ப்பம், மலர்முக சிம்மாசனம் உள்ளிட்ட வாகனங்களில் பதிவலம் வந்தார். தினமும் திருஏடு வாசிக்கப்பட்டது. முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதையொட்டி காலை 6 மணிக்கு பணிவிடை உகப்படிப்பு நடைபெற்றது. பின்னர் தேர் அலங்காரம் செய்தல் பணிவிடை நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு ஐயா வைகுண்ட தர்மபதி பதிவலம் வந்து அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருளினார். முன்னதாக தேர் புறப்படுவதை குறிக்கும் வகையில் நாதஸ்வரம், செண்டை, உருமேளம் முழங்க இலுப்பை, தேக்கு மரங்களை கொண்டு செய்யப்பட்ட 36 அடி உயரம், 36 டன் எடை கொண்ட திருத்தேரில் ஐயா வைகுண்ட தர்மபதி எழுந்தருளி மணலி புதுநகர் பகுதியில் வீதி உலா வந்தார். தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயா அரஹர சிவசிவா ஐயா உண்டு என்று என்று விண்ணதிர பக்தி கோஷங்களை எழுப்பியபடி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பிற்பகல் 1 மணிக்கு அன்னதானம், மாலை 6 மணிக்கு இந்திர விமான வாகனத்தில் ஐயா பதிவலம் வருதல், இரவு 10:30 மணிக்கு பட்டாபிஷேகம், திருஏடு வாசிப்பு நடைபெற்றது. பின்னர் இரவு 1:30 மணிக்கு அகண்டநாமம், 1:45 மணிக்கு ஐயா பூம் பல்லக்கு வாகனத்தில் பதம் வளர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழா நாட்களில் பக்தர்கள் சென்று வர போக்குவரத்து வசதி மற்றும் பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த விழாவை துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தார். இதில் பலரும் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.
அவ்வளவுதான் சார், இறங்கிடும்.
போலீஸ் தான் மொத்தமா இருக்கிறாங்க. முந்தி அடிக்க வேண்டாம். பொறுமையா பொறுமையா வா, பொறுமையா மூவ் பண்ணுங்க. ஓரம் மூவ் பண்ணிட்டே இருங்க, நிக்காதீங்க, மூவ் பண்ணிட்டே இருங்க. ஓரம்.
அந்த சுருள் அது திரும்புற வரைக்கும் சுருள் எடுத்தவங்க அப்படியே பின்னாடி போயிருங்க. சுருள் வச்சிருக்கிறவங்க எல்லாம் இல்லைங்க ஐயா, இல்லைங்க, அப்படியே பார்த்து முன்னேறுங்க, மூவ் பண்ணிட்டே இருங்க. யாரும் சைட்ல நிக்காதீங்க, மூவ் பண்ணிட்டே இருங்க. சைட்ல நிக்காதீங்க, மூவ் பண்ணி.
ஐயா, மோர் ரெடி பண்ணுங்க. செந்தில்ண்ணே, மோர் ரெடி ஆகிட்டே இருக்கட்டும், மோர் ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். ஐயாவுக்கு, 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 ஐயாவுக்கு.
தயவு செய்து எல்லாம் நடுவில் வாங்கம்மா.
மோர் கொடுக்குறவங்க, தண்ணி கொடுக்குறவங்க சைடுல கொடுங்க. எல்லாம் தள்ளி நில்லுங்க.
சரிங்க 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 சரிங்க.
முடியல, வராதுங்க.